கோயில் முன்னாடி கடல்ல விழுந்து செத்து போயிடும் அப்படின்னு தாயும் தகப்பனும் பிள்ளை எல்லாருமே மனசார வேண்டிட்டு இருக்காங்க. பார்த்தாங்க இந்த பிள்ளை பேசுற மாதிரி தெரியல. சரி உங்க சன்னதியே கதி, நாங்க போய் இறக்க போறோம் அப்படின்னு மூணு பேரும் கடலை நோக்கி போனாங்க.
ம்
பின்னாடி ஒரு சின்ன பையன் வந்து, தம்பி இது என்னது அப்படின்னாங்க.
ஆ ஆ
அந்த பையன் என்ன ஒரு அழகா வாழைப்பழம் பூ அப்படின்னு சொன்னானா.
ஆ
என்னடா பேசாத பையன் அஞ்சு வயசு பேசல, இப்ப வாழைப்பழம் பூ என்று சொல்லுகிறாரே அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு அழகான குழந்தை.
ஆ
இந்த குழந்தை வந்த பார்த்த நிமிஷத்துல சொன்ன நிமிஷத்துல இருக்கிற காம எங்க போச்சுன்னு தெரியல. அவன் தான் யாருன்னா குமரகுருபர் என்று சொல்லக்கூடியவர்.
அம்மா
பிள்ளை தமிழ் பாடினார் மீனாம்பிகையின் மீது. அவருக்கு யார் அருள் கொடுத்தா அப்படின்னா திருச்செந்தூர் செந்தூர் வடிவேலன் கொடுத்தார் ஒரு அருள். ஏன்னா அவரை நம்பி சென்றவர்களிடம் அவன் எப்பொழுதுமே ஒரு நாளும் எதையுமே கொடுப்பதே கொடுக்காம இருந்ததே கிடையாது. அப்ப அதான் சொல்லுவாங்க, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு. அப்பேற்பட்ட முருகப்பெருமானை கும்பிடுறவனா சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு எப்பொழுதாவது குழந்தை கண்டிப்பா கிடைக்கணும். அதனால முருகனோட அருள் என்று அங்கே சம்ஹார வரம் பார்ப்பதற்கு அனைத்து கோடான கோடி மக்களும் செல்வார்கள். அப்பேற்பட்டவளை கும்பிடுறவன் நான் போய் சொல்லுவேனா?
அதானே
மான் வரல. அடையாளம் இருக்கா மானுக்கு?
இந்த குமரகுருபரன் டெல்லி போனான்.
டெல்லிக்கே போயிட்டாரு.
டெல்லிக்கே போயிட்டான்.
சரி,
அந்த அங்கே ஒரு ஆசிரமம் அமைக்கணும்னு, காசி மடம்னு அமைக்கணும்னு இடம் வேணும்னு கேட்க போயிருக்கான்.
ஆ
அந்த ராஜா திமுறா சொல்லியிருக்கான், சிங்கம் மேல உட்கார்ந்து வந்து என் பாஷையில பேசுறான்னா,
எப்படி? ஆ ஓ, டெல்லியில ஹிந்தி தானே பேச முடியும் நம்ம உருது.
உருது பாஷை அவன் பேசுறது.
ஆ சரி.
இவன் என்ன பண்ணா, ஆத்தா மீனாட்சின்னு நினைச்சான்.
ஆ ஓஹோ.
சிங்கம் வந்துருச்சு, மேலே ஏறி உட்கார்ந்தான். போன அரண்மனைக்கு, கியா பாதுஷா அஸ்ஸலாமு அலைக்கும் எக் ஜஹான் தேவோ முஜே அப்படின்னா, டேய் சிங்கத்தை பயந்து கொடுக்குறேன் கொடுக்குறேன் அச்சா அச்சா அச்சான்ட்டான் அவன்.
ஆ வலைக்கும் அஸ்ஸலாம். ம்
அப்புறம் இடம் வாங்கி காசி மடம் கட்டினார்.
ஓஹோ, தமிழனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தானே.
அதை குமர முருகன் கட்டினேன் இல்லையா?
அப்ப அந்த அடையாளத்தை சொல்லுங்க, மானுக்கு நான் தேடி பாக்குறேன். பேசக்கூடிய நேரங்கள் நிறைய இல்லை.
சகரிகமா பதனீசா சனித மகாரிசா. ராகம் பைரவி. ஹரிச்சந்திரியா ஆட்டை கொடுத்தேன், மாட்டை கொடுத்தேன், வீட்டை கொடுத்தேன், நோட்டை கொடுத்தேம்மா. முகாரி சரிமா பத பச சனித மகாரிசா. கோசிக மகா முனிவன் கொடுமையினா சிவமே.
கோசிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
இதுவா அடையாளம்?
பரன் ஏறிட்டான்னா ஹரிச்சந்திரன்
யாரு அவர் அடையாளத்தை நான் கேட்கல, மானுக்கான அடையாளத்தை கேட்டேன்.
சொல்றேன் சொல்றேன்.
சொல்லுங்க.
பெரிய மாப்பிள்ளை உடையப்பா தேவரா இருந்தாலும் சரி, இல்ல முத்தப்பா தேவரா இருந்தாலும் சரி, இல்ல சக்குடி தொராஜி தேவரா இருந்தாலும் சரி, பைரவி தான்.
ஓஹோ, அவங்களெல்லாம் ஞாபகப்படுத்த நீங்க மட்டும்
வரம் தந்து வாழ்த்திட நானே மலச்ச தனிலிங்க பெருமாளே, உன் பாதமே சரண் புகுந்தேன், உன் பாதமே சரண் புகுந்தேன், என்னை காப்பாயே. யார் போய் சொல்லுவார் இந்த ஏழை
உங்களை மட்டும் காப்பாத்தணும், மத்த எல்லாத்தையும் காப்பாத்த வேணாமா? யார் நீங்களா?
வருந்தும் ஏழை. பைரவி ஹரிச்சந்திரா பைரவி, இது வள்ளி திருமண பைரவி.
அரச குடும்பத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு ஏழையா? எப்படி
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே,
இந்த பாட்டை தானே கேட்டேன்.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
காயாத கானகத்தே ஏ ஏ நான் நானோ. என் மாமே என் மாமே டி ஆர் மகாலிங்கன்னு ஒருத்தர் இருந்தார்.
No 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 no
அவர் தான் அந்த மாதிரி செய்வாரு. சரி கமப கமபதனி பத சரி சரி மக சரி சதா ரிசனி தப பைரவியை காமிக்கிறேன். நான்
no no.
அவர் மகளுக்கே நான் சொல்லி கொடுத்தவன். மேயாதமா
மேயாதமா
புலி மேலாதமா மேயாதமா
மேயாதமான் புள்ளி மேயாதமான் மேயாதமான்
மேலும் கண்ணடைந்து நறுசந்தனமும் குங்கும் கலபங்கள் நீங்க சுமங்க முரண்டமும் மேயாதமா.
மேவும் கானகமணிந்து நரசந்தனமும் பொங்கும் கமலும் கணவங்கமணிந்து சுகந்த பரந்தமும் மேயாதமான்.
தாவி தாவி திரையொரு குணமது மேய தெரியாமல் துடையது மேயாதமா.
தாவி தாவி தினமொரு குணமதே மேய தெரியாமான துணையது மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி சக்தி பாரதி, காணக்குறவர் கண்மணி என வளர்கான குயிலின் மிக குருவுடையது மேயாதமா.
காணக்குறவர் கண்மணி என வருங்கால குயிலின் மிக குரலுடையது மேயாதமான்.
அரும்பி அது விரும்பி அது நிரம்பி அது நெருண்டி அது மருண்டு அது உருண்டு அது புரண்டு அது திரண்டு.
அரும்பி அது விரும்பி அது தொடர்ந்து நெருங்கி அது மறந்து அது உருண்டு அது புரண்டு
அரும்பி அது விரும்பி அது நிரம்பி அது நிரண்டி அது மருண்டி அது உருண்டு அது புரண்டு அது திரண்டு அரும்பி இரும்பி நிரம்பி நிரண்டு மருண்டு திரண்டு உருண்டு புரண்டு அரும்பி இரும்பி நிரம்பி நிரண்டு மருண்டு திரண்டு உருண்டு புரண்டு வா யாதம்மா. வட்டவீரு மத்தகத்தை மார்பினில் பதித்து கட்டி மணி அணியன கங்கரித்து கட்டறிய வாயாதம்மா. தக்கத்தீமி தக்கத்தென்ன வட்டவீரு மத்தகத்தை மார்பினில் பதித்து கட்டி மணி அணியன கங்கரித்து கட்டறிய வாயாதம்மா. தகிட தக தீமி தகிட தக தீமி. வட்டவீரு மத்தகத்தை மார்பினில் பதித்து கட்டி மணியானி கங்கரித்து கட்டறிய வாயாதம்மா. தத்தகிட தத்தகிட தத்தகிட. ஏவட்ட வீர மத்தகத்தை மார்பினில் பதித்தீரு கட்டிமணி யானையன கங்கரித்து கட்டறிய பாயாதம்மா. அக்கத கிடது அக்கத கிடது அக்கத கிடது அக்கத கிட. அங்கே இடி முழங்கியது
அங்கே இடி முழங்குது,
வளையங்குள கருப்பசாமி தங்க கலசமிந்தது.
அங்கே சகிந்தது,
இரு சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
கொம்பிரண்டு இருந்தாலும்
சாயாத கொம்பு, அந்த கொம்பு மட்டும் சாயாது, நிமிர்ந்தே இருக்கு. எங்க அண்ணன் வாயில இருக்கு, விநாயகர் வாயில. சாயாத கொம்பான ராஜாதி ராகமே, ராஜா முகமது வளையம் குளத்தான் மீது காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்டு, அது இன்னொரு நாள் என்பதனை நினைவூட்டு. எழுவாயே தானா முளைத்த பெருமாயே, என் நண்பர்கள் அனைவரையுமே, அன்பர்கள் அனைவரையுமே, என் தாய்மார்களையே, உனை நாடி வந்த எங்களையே, உன்மகன் ராஜா முகமது என்னையே ஆதரிப்பாயே ஐயா, என் இசை நாடக கலையினை ஆதரிப்பாயே. ஒரு பொன்மானை நான் காண தகுதினதோ, அம்மானை நான் ஆட தகுதினதோ, சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடே.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாட.
பப்பக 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 பதாபக பதபக சரிகமதனித பூபாலம். இது சாயாது,
சாயாத
இது சாயாது கொம்புரிந்து இருந்தாலும் இது தலைநிமிர்ந்து வாயாது. மா வாயாத மாணவரை கண்டதுண்டோ?
இல்ல,
மதுரை அரசாளும் மீனாட்சி
மதுரை அரசாளும் மீனாட்சி,
வளையங்குளத்திலே பெருமாளே
வளையங்குளத்திலே பெருமானே,
நான் வேறு கண்டதுண்டோ?
ஒரு நாள் வேறு கண்டதுண்டோ?
கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ?
இது மாடுக்கான சரியான அடையாளமே இல்லை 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 இல்லை.
சரி, ஆமா,
மானா இது மானியா தெரியலையே.
மான எவன் தேடி வந்தேன்?
அப்புறம் என்ன எதுக்கு தெரியும்?
உன்னையத்தான். அதுக்குத்தான் கல்யாணம் பண்ணி
எதுக்கு? நான் வேற ஆளை காதலிக்கிறேன்.
பிள்ளைய பெற்று
அஞ்சு வயசுல இருந்தே அவர் மட்டும்தான் நினைக்கிறேன்.
வேற இல்லையா பாக்குறேன்.
அஞ்சு வயசுல இருந்தே அவர்களுடைய திருவடி படாதான்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
மாப்பிள்ள அஞ்சரை ஐயா, என் மாப்பிள்ள பாட்டை பாடுவோம் ஐயா.
அப்படியா?
அந்த கரை ஓரத்தினிலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா,
ஆதரவை ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகாய் ஆடை கட்டி பழக வந்த பருவமா,
நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்ச இன்பம் தந்தவனா,
நேற்றிரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா.
மானூர் விஜயராமன் அவனா இவன் எனவே அசைவதென்ன இருட்டிலே, பசி காத்து பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே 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 கண்ணன கண்ணன மயக்குது, பொண்ணன பொண்ணன
என்னென்ன என்ன நினைக்கிறேன், என்ன சொல்லி
என்ன சொல்லிங்க பறக்குது, குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் சிங்காரி,
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் உய்யாரி,
குங்குமலி பூவை கொண்டு குலஞ்சு வரும் ஒய்யாரி
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் உய்யாரி.
ஒய்யாரி.
அந்த
ஆசையே
உன்னை பார்க்கல எப்படி சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா தங்கச்சி கத்துற?
வந்த வேடுவன் மானை தேடி இல்லையா?
ஆ
அவர் என்னையத்தான் காதலிக்கிறாரா, என்னையத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரா?
இது ஒன்றும் பிரச்சனை
இப்படி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
பயப்படாத, பச்சை புள்ள மாதிரி கொடியே ஒரு காதல் சொல்கிறேன் சொல்கிறேன்.
ம் மாதிரின்னா அப்புறம் அப்படிதானே சொல்றேன்.
காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் செய்வழி உண்டே தவிர சேதாரம் கிடையாது.
ஏய்
விடிய விடிய நீ அவருக்கு காலை பிடிச்சி அமைச்சிக்கிட்டே தெரிய வேண்டியது.
வேறவா சீக்கிரமா அவரை வணங்கலாம்.
வணங்குவோம் வணங்குவோம்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க வரிசங்கம் எல்லாம் அங்கே ஒளி தைக்க. மத்தளம் மேளம்
முரசொலிக்க
வரிசங்கம் எல்லாம் அங்கே ஒளி தைக்க. கைத்தளம் நான் பறித்த கனவு கண்டே,
கனவு கண்டேன்,
கைத்தளம் நான் பறித்த
கனவு கண்டேன்,
கனவுகள் நனவாக உலகு தந்தார். மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மண
மாப்பிள்ள ஆறரை கட்ட சென்னையிலே கந்த தோட்டம் உண்டு,
சுவாமி. சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு,
சென்னையிலே கந்த தோட்டம் உண்டு,
சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
இனி என்னாலும் வளையகுளத்துக்கு பஞ்சம் இல்லை.
திருத்தகன் முகத்தில் வீதியிருந்தார்.
அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
ஐயா அப்படி சிரிச்சேன்னா மாலை மாத்த மாட்டேன், ஓடிடுவேன் பயந்து பாருங்க.
சரி, அந்த சத்தத்திலேயாவது ரெண்டு மாப்பிள்ளை எந்திரிக்க மாட்டாங்களான்னு பாக்குறேன்.
அதனால எப்பொழுதுமே முதலிடம் முதல் தரம் எனக்கு மட்டும்தான் கொடுக்கணும்.
சரி,
அப்படி கொடுத்தாதான் உனக்கு கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்படியா?
ம் ஆமா, அவங்களுக்கு எப்பொழுதுமே உயர்வான இடம் அப்படித்தானே?
உனக்கு முதலிடம், உன் ஊர் மக்களுக்கு. ஆ சரி, அப்படியா?
சரிங்களாமா?
கள்ளமில்லை.
இல்லாமல் வரும் அடியவர்க்கு அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு காட்சி தந்து கந்தன் கருணை தந்து நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளிதை மானையுடன் அமர் சோலை வள்ளிதை மானையுடன் அமர் சோலை தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை மயில் விளையாடும் பழமுதிர் சோலை அறுபடை வீடு கொண்ட
திருமுருகா
திருமுருகாற்று படைகளிலே
வருமுருகா
அறுபடை வீடு கொண்ட
திருமுருகா
முருகா
முருகா.
முருகா.
இதுவரையிலும் இந்நாடகத்தை கண்டுபிடித்த நாடா கலா ரசிக பெருமக்களுக்கும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த நாடகத்தினை சிறந்த முறையில் ஒளி ஒளி ஏற்பாடு செய்துள்ள ஒளிபொலி கிளைய தருவதற்கும் அதனை சார்ந்த உரிமையாளர் இயக்குநர் அனைவருக்கும் மற்றும் இந்த நாடகத்தை வலைதளத்தின் மூலம் எடுத்துரைக்கக்கூடிய ட்ரிபிள் கே சேனல் உரிமையாளர் அன்பாளர் கண்ணன் அவர்களுக்கும் என் சார்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாகவும் நாடகத்தில் அமைப்பாளராகிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வளையங்குளத்தை சார்ந்த வி முருகன் உடைய கலை குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றிகள் வளர்த்து கொண்டு நீங்கள் அவர் வருகிறோம். நன்றி, வணக்கம், thank you.